வடலூரில் வள்ளலார் சத்திய ஞான சபையில் வாரியார் தலைமையில் திருப்பணி நடந்திருக்குது. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது இந்த வேலை செஞ்சவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கறதுக்கு வாரியார்கிட்ட பணம் இல்லை அந்த நேரத்தில். சரி, என்ன பண்ணுறதுன்னு பார்த்தாரு. கழுத்தில் போட்டிருந்த தங்க நகையை அடவு வச்சு, அன்னைக்கு சம்பளம் எவ்வளவோ, அன்னைக்கு 3500 ரூபாயாம், அந்த நகையை அடவு வச்சு 3500 இந்த வேலை செஞ்சவங்களுக்கெல்லாம் சம்பளமாக கொடுத்துட்டாரு. அப்படி கொடுத்த பிறகு பக்கத்தூர்லேருந்து பணக்காரங்க ரெண்டு பேர் கணவன் மனைவியாக அந்த கோயிலுக்கு வந்தாங்களாம் சாமி கும்பிட. அதை வாரியார் பார்த்துட்டு, இந்த கோயிலுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாராம் வாரியார். அவங்களும் கண்டிப்பாக நான் செய்கிறேன் சாமின்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வாரியாரை வந்து அவங்க கூப்பிட்டாங்களாம். அந்த பணக்காரர் வந்து தன்னுடைய ஊருக்கு வந்து வள்ளலாரை பற்றி சொற்பொழிவு நடத்தணும் அப்படின்னு கூப்பிட்டாராம். சரின்னு வாரியாரும் அந்த பணக்காரர் ஊருக்கு போனார். கொஞ்சம் மழை பெஞ்சிருக்குது, இருந்தாலும் மழை விட்ட பிறகு சொற்பொழிவு நடத்தியிருக்கிறாரு. நடத்தி முடிச்சுட்டு, சரி, அந்த காலகட்டத்தெல்லாம் 500 ரூபா கொடுத்தாவே சொற்பொழிவுக்கு அதிகமாக. சரி, எப்படியும் ஒரு 500 ரூபா தான் கொடுப்பாங்க, நம்ம பஸ் செலவுக்கு ட்ரெயினுக்கு செலவுக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வாரியார் எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு தட்டில் பூ பழம் இதெல்லாம் வச்சு 100 ரூபா தாள் கட்டை கொண்டு வந்து வாரியார்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. வாரியார் அதை வாங்கி அந்த தாள் எண்ணி பார்த்தா 35 100 ரூபா தாள் இருந்ததாம். இது என்ன அதிசயமாக இருக்குது, நம்ம செலவு பண்ண பணம் 3500, 35 100 ரூபா தாளை நமக்கு திரும்ப வந்திருக்குது, இது வள்ளலாரே வந்து சொன்ன மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போனாராம். இது வந்து வள்ளலாரை பற்றி தெரிஞ்சவர் என்கிட்ட சொன்னார், அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது வந்து அந்த காலகட்டத்தில் வாரியார் பெரும்பாலும் எல்லா கோயில்களுக்கும் அவரால் முடிஞ்ச உதவியை செய்வாராம். அந்த ஒரு நல்ல மனசு படைத்தவராம் வாரியார்.